ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங் வந்து தொடங்கிருச்சு. அஃபிஷியல் ஓட்டிங் வந்து இன்னைக்கு எபிசோடு முடிஞ்ச பிறகு தான் தொடங்கும் அப்படிங்கிறத நான் இங்கே வந்து பதிவு பண்ணிக்கிறேன். சரி, ஓகே, என்னப்பா அதுக்குள்ளேயும் ஓட்டிங் ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க, இந்த வாரம் வந்து பயங்கரமாக ஒரு யுக்தி வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ பயங்கரமாக எல்லாரும் வந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி 10 பேர் தான் நாமினேஷனுக்குள்ள. 1 2 3 4 5 6 7 8 9 10. சரிங்களா? ஸோ 10 பேரில் யார் வெளியேற போகிறா அப்படிங்கிறதை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பற்றி பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 24/7 ஸ்ட்ரீமிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கர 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 அரு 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 அப்படின்ற மாதிரி அறுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எல்லாமே டாஸ்க் ஆடிட்டு இருக்கானுங்க. ஒன்று வந்து கவட்டைக்குள்ளே குனிஞ்சி தலானியை உள்ளே விட்டு பின்னாடி பாஸ் பண்ணுற டாஸ்க்கு, இது ஒன்று நடக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சாஞ்சு பின்னாடி விடணும், அது ஒருத்தர் பின்னாடி பிடிக்கணும், சரியா? அதுவும் அந்த டாஸ்க்கு. அடுத்து கண்ணை கட்டிட்டு அப்படியே போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கு. ஸோ மொத்தம் அந்த 3 டாஸ்க் கேட்டால் டீம் கோஆப்ரேஷன், பில்டிங் கில்டிங் இருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ஜாக்லின் வந்து அழுதாங்க தெரியுமா? ஸோ அழுதப்ப முத்து வந்து கன்சோல் பண்ணுறாரு. அப்புறம் வந்து ராயன் வந்து சொல்கிறாரு இந்த மாதிரி ஏன் நீ அழுகுறான்னு. ஆனால் சத்யா ரொம்ப ஓவருங்க, இவ்வளோ நேரம் கோமால இருந்தான் போல தெரியுது. சரியா? மூணாவது வாரம் நடந்ததை கொண்டு வந்து இப்போ வந்து பேசிட்டு நாமினேட் பண்ணுறான். இவன்லாம் ஒரு ஆள், இவனுக்கு ஓட்டு வேற போட்டுட்டு இருக்காங்க. அதான் காமெடியே. சத்யா வந்து ரஞ்சித்துக்கு முன்னாடி போயிட்டு இருக்கான், நீ என்னடா கிழிச்ச அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது ரயானுக்கு ஒட்டி வந்துட்டாங்க. ரயானுக்கே ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு இருக்குது, அதை ஒட்டி வந்துட்டான். இப்போ பார்த்துக்கோங்க, சத்யாவுக்கு ஏன் ஓட்டு போகிறான்னு தெரில. ஒருவேளை அவங்க வெளியே இருந்து அவங்க ஒய்ஃப் ஏதாவது பிஆர் வேலை பார்க்குறாங்களா அப்படிங்கிறது தெரில. ஒரு வெங்காயம் பண்ணாமல் உட்காந்துக்கிட்டு ஜாக்லின் நாமினேட் பண்ணி விட்டான், டைரக்ட் நாமினேஷன். ஆனால் மக்கள் விடுவாங்களா? ஜாக்லினை சும்மா தூக்கி வேறு லெவலில் கொண்டாடிட்டாங்க. அடிச்சு நொறுக்கி ஃபஸ்ட் பிளேஸில் வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். சரி, அதுக்காக அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தாங்க இன்றைக்கி. இப்போ ரயான் சொல்கிறான், இங்கே பாரு, எல்லாருமே ஒரு ஒரு கட்டத்தில் அவங்களோட கேம் மாற்றினாங்க. ஆனால் ஜாக்லின் அப்படின்றவ மொதல் வாரம் வந்ததுலேருந்து இந்த வாரம் வரைக்கும் கேம் மாற்றவே இல்லை. அதை நினச்சி நீ பெருமைப்படுவியா? அதை விட்டுட்டு நீ எதுக்கு அழுது கிடக்க அப்படின்னோடனே, ஆமாண்டா கரெக்டு தான் நீ சொல்கிறது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. பட் ரயான் அந்த இடத்துல நல்ல பாயிண்ட். ஆக்சுவல் ரயான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா பண்ணுறான் அவங்கள பற்றி பேசும்போது, மிச்சவங்களை பற்றி பேசும்போது. ஆனால் அவன் என்ன பண்ணுறான், இதோ அவனோட இண்டிவிஜுவல் ஆட மாட்டான். இப்போ சௌந்தர்யாவோட பாயிண்ட்லாம் அடிக்கிறான், ஜாக்லினோட பாயிண்ட்லாம் அடிக்கிறான். யார் யார் என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறான். ராணுவ கிட்ட நேற்று நைட்டு பேசும்போது, ராணுவ நீ வந்து இண்டிவிஜுவலாக ஆடு, ஃப்ரைடேலாம் நோட்ஸ் எடுத்துக்கோ, என்னென்ன பேச போகிறாங்க சனிக்கிழமை, நம்ம ஃப்ரைடே வெட்டியாக தான் இருப்போம், அப்போ நீ நோட்ஸ் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணுன்றான். என்னென்னமோ சொல்லிக் கொடுக்குறான் பையன். ஆனால் அவன் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறானான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே தெரிய மாட்டேங்குது, மக்களுக்கு வெளியே தெரிய மாட்டேங்குது. ஸோ அதுதான் கொஞ்சம் நெருடலாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அன்சிதாக்கெலாம் ஓட்டுருக்குங்க.
அன்சிதா மூணாவது இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலு. அடுத்து நான் சொன்னேன் லைவ்ல இது முடிஞ்சோடனே டாஸ்க் நடக்குது. அப்புறம் ஒரு கேக்கை வந்து எவன்டா எடுத்தான், என் கேக்கை எவன்டா எடுத்தான் அப்படின்ற மாதிரி ஒரு சிறுவண்டு கத்திட்டு இருந்துச்சு. அது யாருங்கிறது உங்களுக்கே தெரியும், சிறுவண்டுன்னு சொல்லும் போதே. ஸோ சிறுவண்டு சாச்சனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு கேக் வச்சிருக்கு. அந்த கேக் ஆசை ஆசையாக எடுக்க போகும்போது ஒரு ஃபேஸ் தான் இருக்கு, இன்னொரு லேசாக காணோம். என்னடா ஏசை காணும், எவன்டா எடுத்தது, இந்த மாதிரி எடுக்காதீங்க, நான் வந்து வச்சிருக்கேன் இந்த கேக்கை, ஏன் எடுக்கிறீங்க, எனக்கு எடுக்கிறதுக்கு யாருக்கு எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சிறுவண்டு கத்திட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே எவனுமே வந்து பதில் சொல்லலை. நான் சொன்னாதானடி நாங்கள் வாயை மூடிட்டு இருப்போம் அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க. ஸோ அது ஒன்று. அப்புறம் மஞ்சரி வந்து டென்ஷன், ஏம்மா டென்ஷனாக ஏற்றிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சு அந்த சோழியை முடிச்சு விட்டாங்க. அடுத்து நான் சொன்னேன் இல்லை டாஸ்க்கு சப்பான்னு இருந்துச்சு. இந்த டாஸ்க் எதுக்குடா விளையாண்டுட்டு இருக்கீங்க, இதே தான் அந்த டெய்லர்னு சொன்னேன் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கை வந்து விளையாண்டுட்டு இருக்கீங்களடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மற்றபடி இன்னைக்கு எபிசோடு வந்து மரண மொக்க, அதாவது சூற மொக்கமாங்க இல்லை, ஒன்லி நாமினேஷன்ஸ் மட்டும்தான். அது போக சௌந்தர்யா வந்து இந்த சர்ஜென்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சில பிரச்சனை, சில அலப்பறைகள். அப்புறம் சௌந்தர்யா பிஆர் வந்து முத்துக்குமரன் மோசமானவன் சொல்லிட்டு ப்ரெடிக்ட் பண்ணி நிறைய பேருக்கு காசை கொடுத்து ட்வீட் போட வச்சு பேச வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ஆனால் முத்துக்குமரன்ட்ட நடக்குமா அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறது அது மட்டும் போயிட்டு இருந்துச்சு. இவ்வளோதாங்க இன்ஸ்பைரிங்காக இருந்தது. இப்போ நம்ம ஓட்டிங் பற்றி பார்ப்போம். ஸோ ஓட்டிங் வந்து இது அன்அஃபிஷியல், அஃபிஷியல் வரல. ஸோ நாளைக்கு நான் அஃபிஷியல் வந்து எனக்கு தெரிஞ்சு ஈவினிங் எனக்கு வரும், அதை பார்த்துட்டு சொல்கிறேன் யார் யாரெல்லாம் அஃபிஷியலில் இருக்காங்க சொல்லிட்டு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஜாக்குலின் 27%. ஆரம்பத்தில் நல்லாதாம்மா இருக்கும் ஜாக்குலின், போக போக அப்படியே குறைஞ்சிரும். ஆனால் 6888 ஓட்டுங்கிறது கொஞ்சம் கம்மி தான். அடுத்து ரெண்டாவது இடத்துல விஷால் இருக்கார், 4215 ஓட்டு, 16 விழுக்காடு. அதாவது 27 விழுக்காடு ஜாக்லின், விஷால் வந்து 16 விழுக்காடு. ரெண்டு பேரும் தான் மோதுனாங்க தெரியுமா? உனக்கு 25 நாள்லேயே கேம் போயிடுச்சு, சேஃப் கேம் ஆடுற, நீ 7 நாளில் கத்தியே கேமை முடிச்சிட்ட அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து பயங்கரமாக சண்டை போட்டுருந்தாங்க. இப்போ ரெண்டு பேரில் யார் ஃபஸ்ட்டு யார் செகண்ட் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அடுத்து அன்ஷிதா, இந்த அம்மாவுக்கு யார் ஓட்டு போடுறா அதை சொல்லலை, யாராவது சொல்ல முடியுமா? நீ சொல்ல, யார் எதுக்கு போடுற? அதுக்கு மிட் நைட் பிரியாணி தின்றதுக்கா ஓட்டு போட்டா, இல்லை வேறு எதுக்கு ஓட்டு போட்டா? நான் நல்லா விளாட்றேண்ணா, விளாட்லல்ல, அப்புறம் எதுக்கு எனக்கு ஓட்டு போட்டா அப்படின்ற மாதிரி எதுக்குமா இவங்களுக்கு ஓட்டு போட்டீங்க? அன்சிதாக்கு 3900 ஓட்டு போட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட 4000 ஓட்டு விஷாலுக்கு ஈக்குவலாக போட்டிருக்காங்க. யாரா நீங்கள், எங்கடா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து ரயான், ரயானுக்கு ஓகே, அவர் விளாட்ற லாட்டுக்கு இது ஓகே தான், 2500 ஓட்டு. அடுத்து சத்யா தான் பயங்கரம். அன்சிதாக்கு 15% இருக்குங்க, பரவாயில்ல, 15.69. ரயானுக்கு 10% இருக்குது. அடுத்து சத்யாவுக்கு 6%, 1526 வாக்குகள், 1526 வாக்குகள். ரஞ்சித் 1425 வாக்குகள். சத்யா ரஞ்சித் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க. அடுத்து வந்து சிறுவண்டு சாச்சனா, சிறுவண்டு சாச்சனா பரவாயில்லையே, மஞ்சரியோடு அதிக ஓட்டு வாங்கியிருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. 1347 ஓட்டு.
மஞ்சரி 1289 ஓட்டு, அதாவது 5 விழுக்காடுகள் ரஞ்சித்திலிருந்தே. 5.64 ரஞ்சித், 5.33 ராச்சனா, 5.1 நம்ம மஞ்சரி. இருக்கிறதே ரொம்ப கேவலமான ஓட்டு வாங்கியிருக்குது 2 பேர். அதில் ஒன்று சிவகுமார், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி. ஸோ ஆனந்தி நிஜமாவே கவலைக்கிடமாக இருக்குது. இந்த வாரம் கேர்ள்ஸ் நாமினேஷன் பாஸ் ஜெயிச்சு ஆனந்தி கொடுத்தாங்கன்னா புண்ணியமாக போயிடும். ஏன்னா 2 எலிமினேஷனுங்கிறப்ப சிறுவண்டு எப்படியாச்சும் வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இல்லை ரஞ்சித் போயிடுவார்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வட்டம் 2 எவிக்ஷனாக இருந்தால் கண்டிப்பாக ஆனந்தி வந்து பாஸ் எடுத்துட்டாங்கன்னா சிவகுமார் ஒன்று, இன்னொன்று வந்து ரஞ்சித். மஞ்சரி தூக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு, சாச்சனாவும் தூக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ரஞ்சித்தும் சிவகுமாரும் பலிகடா. இல்லை ஆனந்தி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எடுக்கலை அப்படின்னா வேறு யாருக்கு கிடைக்குதுன்னா ஆனந்தி பாய்ஸ் யாராவது கிடைக்குது, ரஞ்சித்து கிடைக்குதுன்னு வைங்களேன். இல்லை ரஞ்சித் இல்லை சத்யா கிடைக்குதுன்னு வைங்க, சத்யா வாங்கிட்டான்னு வைங்க, ரஞ்சித்து சிவகுமாரும் ஆனந்தியும் போயிடுவாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். வேறு பெரிய இம்பேக்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு கிரியேட் ஆகிற மாதிரி தெரியல. ஓகேவா? ஸோ இவ்வளோ தான். ஆனந்திக்கு ஏன் ஓட்டே இல்லைங்க, ரொம்ப குறைவாக இருக்குது ஆனந்திக்கு. ஒரு எவிக்ஷன் வச்சுட்டு ஆனந்தி தூக்கிடுவாங்களே ஒரு வேளை, ரொம்ப கஷ்டம் தான் ஆனந்தியோட நிலைமை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் இப்போதைக்கு ஓட்டிங் பற்றி அப்டேட்டு. சரி, நேற்று ஒருத்தர் உத்தமர் சொன்னார், கோட்டு வந்து நடுவில் போட்டிருக்காங்க, அதை அழிச்சோனே கேம் பாருங்க, இண்டிவிஜுவல் கேம் சும்மா தெரிச்சு ஆட போகுது, மண்டே அடிக்கிற அடியில் ஒக்கா மொக்க கேமை திருப்பி விட்டு சதற விடு பதற விடுன்ற மாதிரி ஆடுவாங்கன்னு சொல்லி நேற்று இதே இடத்துல ஒரு ரிவ்யூவர் உட்காந்து ரெட் கலர் ஷீட் ஷர்ட் போட்டு சொல்லிட்டு கிடந்தான். இன்றைக்கி அவனை தான் தேடிட்டு இருக்கேன், காணோம், எங்கே போனான்னு தெரியல. இன்றைக்கி இந்த ப்ளூ சட்டை சொல்கிறேன், இது ப்ளூ இல்லை க்ரீன் சட்டை சொல்கிறேன். அந்த மாதிரி சம்பவம் நாளைக்கு நடக்கும். நாளைக்கு அப்போ க்ரீன் சட்டையை தேடணுன்றீங்களா? டேய் பாசிட்டிவாக ஏதாவது பண்ணுங்களேன்டா. நானும் எவ்வளோ நேரம் தான்டா உங்களுக்கு வெளியே உட்காந்து முட்டு கொடுக்குறது பூதேவிகளா, ஏதாவது பண்ணுங்களேன்டா அப்படின்ற மாதிரி சொன்னால். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அடுத்த லைவ்ல ஏதாவது இருந்தால் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் வரேன். Bye guys.